ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக கன்னிராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத கன்னி ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் அந்த மாதிரி நிறைய நாட்கள் வரும், அதனால் அந்த மாதிரி சொல்லப்படுது. ஆக்சுவலி இப்போ கூட ஒரு ஜோதிட ரீதியாக முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபருடைய 18ஆம் தேதி. அக்டோபருடைய 18ஆம் தேதி அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சி நடக்கக்கூடியது அக்டோபர் 18ஆம் தேதி. அதனால் இந்த நாள் ஒரு ஜோதிட ரீதியாக எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதிசார குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு குரு அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய அதிசார பயிற்சியில் பணவரவுங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க இந்த ஒரு பரிகாரம் வந்து உங்கள் ராசிக்காரங்க செய்யணும். இதை நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ உங்கள் தலையெழுத்து மாற என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மைங்கிற பழமொழி எல்லாருமே நாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம லைஃப்பில் ரெண்டு கிரக மாற்றம் மட்டும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இந்த கிரக மாற்றம் வந்தால் அதிகமாக பார்க்கப்படும். அது என்ன கிரக மாற்றம்னா, ஒன்று சனி பயிற்சி, இன்னொன்று குரு பயிற்சி. இதில் குரு பகவான் வந்து சந்தோஷத்தையும் பணத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதனால் இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமானதாகவே பார்க்கப்படும். ஸோ குரு பகவானில் பின்னோக்கி நகர்றது, முன்னோக்கி நகர்றது, இந்த மாதிரி அப்பப்போ வந்து நிறைய விஷயம் நடக்கும். அதில் இப்போ குரு பகவான் வேகமாக வந்து அதிசாரமாக பயிற்சி ஆகிறாரு. இதனோட அடிப்படையில் தான் கன்னிராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறது கூறப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பரிகாரம் ஒன்றை பார்த்துடலாம் வாங்க. பணவரவுக்கு குரு பகவானை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம். இதை செய்யறதுனால நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். சரி வாங்க, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். ஏன்னா குரு பகவானுக்கு உரிய கிழமை வியாழக்கிழமை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானை தட்சிணாமூர்த்தி என்று இன்னொரு பெயர்லையும் அழைக்கப்படும். அதே போல் குருவை ஆங்கிலத்தில் ஜூபிட்டர் என்று சொல்வாங்க. ஜூபிட்டருக்கு சொந்தமான சொல் வந்து குரு பகவான் தான். அதாவது ஜூபிட்டருக்கு சொந்தமான சொல் வந்து குருங்கிற இரண்டு எழுத்தை. இந்த பரிகாரத்தை குரு பகவானை மனதார வேண்டி இந்த குருங்கிற வார்த்தையை கையில் எழுதுனீங்கன்னா முறைப்படி நீங்கள் எழுதுறதுனால உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி வராத பணம் கூட உங்கள் கையை தேடி வரும். ஏன்னா நிறைய பேரிடம் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கடன் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, நகை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, சில பேர் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. இப்படி நீங்கள் ஏமாந்த பொருளாதார ரீதியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும். அதனால் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஆனால் வியாழக்கிழமை தான் செய்யணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக குரு ஹோரையாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து அதில் பன்னீர் விட்டு கலந்து பேஸ்ட் போல் தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு தீப்பெட்டி குச்சியில் இந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய வலது கையில் குரு மேட்டில் இந்த எழுத்தை எழுத வேண்டும். மேலே குரு பகவானுக்கு உரிய இந்த எழுத்தை நீங்கள் எழுதி பின்னாடி அதை வந்து 10 நிமிடம் கையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்க. கையில் இருக்கக்கூடிய அந்த 10 நிமிடம் உங்கள் வேண்டுதலை குரு பகவானிடம் பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். யாரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தீர்களோ அந்த நபருடைய பெயரை சொல்லி அந்த பணம் எனக்கு திரும்பவும் வர வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி பிரார்த்தனை வந்து செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தானே தெரியும். அதை ஒரு வரியில சொல்லி மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. 10 நிமிடம் கழித்து பிரார்த்தனை முடித்து விட்டு கையை சுத்தமான தண்ணீரில் கழுவி கொள்ளுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். குரு பகவானை நினைத்து இந்த குருங்கிற வார்த்தையை வலது கை குரு வீட்டில் வரைந்தால் அத்தனை அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம்தான் குருமேடு, அங்கே தான் எழுதணும். வலது கை குருமேட்டில் இதை எழுதுவது சிறப்பு. இடது கையில் குச்சை எடுத்து மஞ்சளை தொட்டு வலது கையில் இந்த எழுத்தை எழுதுவதில் சிரமம் இருக்கும். ஸோ அடுத்தவர்களுடைய உதவியை கொண்டு கூட இந்த எழுத்தை உங்கள் கையில் எழுதி கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் எந்த தவறும் கிடையாது. கணவனுக்கு மனைவி எழுதி கொடுக்கலாம், அல்லது பிள்ளைகள் யாராவது இதை எழுதி கொடுக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை குரு அதிசார பயிற்சியில் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத பார்த்தோம்.
இப்போ உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பலன்கள் வந்து வாங்க இப்போ உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதிசாரம் என்றால் முன்னோக்கி அல்லது மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவரது நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து தான் தற்பொழுது கிரகங்கள் நகர்வை பற்றி என்னங்கிறது சொல்லப்படும். ஆக்சுவலி குரு தற்பொழுது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அது நாம் வக்ரம் என்று கூறுவோம். இதே போல தான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படக்கூடிய குரு பகவான் வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலே அவர் கடகராசியில தான் பிரவேசிக்க போறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தான் தற்போது தெரிந்து கொள்ள போறீங்க. ஆக்சுவலி இதுதான் அதிசார குரு பயிற்சி என்று சொல்லப்படுது. இந்த அதிசார குரு பயிற்சியில தான் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கன்னி ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் இந்த அதிசார குரு பயிற்சினால நன்மை உண்டாக போகுது. செல்வம் செல்வாக்க அதிகரிக்க போகிறார் குரு. வீடு, வாகனம், பட்டம், பதவி என வளமாக்க போகிறார் குரு. நீங்கள் இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் உங்களிடம் சேர்க்க போகிறார் குரு. இதுவரை இருந்த நெருக்கடிகளை போக்கி தடைப்பட்ட வேலைகளை நடத்தி தருவார் குரு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்தும் உடல்நிலையில முன்னேற்றமும் மனநிலையில மகிழ்ச்சியும் தருவார் குரு. ஆக்சுவலி குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் புரிவோருக்கு உழைப்பை அதிகரிப்பார், பணியாளர்களுக்கு பொறுப்பை உணர்த்துவார், வியாபாரிகளுக்கு அக்கறையை உண்டாக்குவார், சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். இதன் காரணமாகத்தான் குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க, குரு பார்க்க கோடி நன்மனு. ஸோ அந்த மாதிரி நேர்மையானவர்களையும் உண்மையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு குரு சோதனைக்கு ஆளாக்காம நல்லது செய்ய போகிறார். குரு தன்னுடைய சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்கள் சுபப்படுத்துவார் என்பது பொது விதி. அதன்படி அந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால குருவால் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் விலகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபமாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியெல்லாம் கூட உண்டாகும். திருமண வயதினருக்கு மணமாலை ஏறும். வேலையின் காரணமாக கருத்து வேட்டின் காரணமாக பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வீங்க.
செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. வருமானம் உங்களுக்கு அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போது குரு அதிசார பயிற்சியில். ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறணுங்கிறதுனால தான் உங்களுக்கு தெளிவாக வந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. இதே போல் புதிய தோள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.